ரிஷப ராசியில் பிறந்தோருக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய மாதமாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. இன்ஃபேக்ட் கடனை அடைச்சு உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி சந்தோஷ அனுபவத்தை பெறுவதற்குண்டான ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். எதிரிகள் தொல்லை இருந்தாலும் அதை வாக்குச்சாதுரியத்தை பயன்படுத்தி சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் கொடுத்தவங்களாம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் உங்களுடைய வார்த்தை ஜாலத்தை வைத்து அடுத்தவர்களை களைந்து அவர்கள் அவர்களிடம் உங்களுக்கு சாதகமான பதில்களை பெறுவதற்குண்டான சமயோஜித புத்தியை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுக்கு ஈக்குவல் யாரும் பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய அறிவு திறமையும் உங்களுடைய அந்த ஆகர்ஷண சக்தியும் உங்களுக்கு சப்போர்ட்டாக செயல்படும். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு வருமானத்துக்கு குறைவு இருக்காது, பேச்சுக்கு குறைவு இருக்காது. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் வெற்றி அடைவார்கள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு உலகம் சுற்றும் வாலிபர்களாக மிளிரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்துக்கு உண்டான சாதகமான நாட்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி வரை, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து மதியம் ஒரு மணி வரை, இருபத்தி ஏழு மாலை நான்கு மணி முதல் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். இதில் இந்த நாட்களில் நீங்கள் எதை முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஆனால் சில முயற்சிகளால் தடுமாற்றத்தை தந்தாலும் அது உங்களுக்கு பணபலத்தை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா சந்திரன் எட்டாம் இடத்துக்கு வரும்பொழுது குரு பார்வையில் இருக்கார். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினைந்து விடியற்காலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம் முதல் ஜனவரி பதினெட்டு மாலை நான்கு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமத்தில் அஷ்டமஸ்தானத்தில் தனுசு ராசியில் சந்திரன் இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து செவ்வாய் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார். புதன் அந்த இடத்துல இருப்பார். குருவின் பார்வையில் இந்த சந்திரன் புதன் சேர்க்கை இருக்கும். இதனால் என்ன பலன் அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய வார்த்தைகள் எதிரிகளை கூட உங்களுக்கு அனுதாபியாக மாற்றக்கூடிய ஆற்றல் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் குடும்பத்தில் நீங்கள் யாரை மதிக்கிறீங்களோ அவர்களால் உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களையும் அவமானங்களையும் சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாட்கள். இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு செவ்வாய் ஏழுக்குடைய செவ்வாய் உச்சஸ்தானத்தை அடைகின்ற காரணத்தினால செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். செலவுகள்னால் கொஞ்சம் நஞ்ச செலவில்லை, வாழ்க்கை துணை சார்ந்த செலவுகள், அதுவும் குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு கணவன் சார்ந்த செலவுகள், அவருடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், அதே சமயம் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஸ் சார்ந்த செலவுகள். சில பார்ட்னர்ஸ் பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் வந்து இந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து விலகிக்கிறேன், எனக்கு இந்த பார்ட்னர்ஷிப்பே தேவையில்லை, பிஸ்னஸே தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் அவங்க வெளியில் போகிறாங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கும் பொழுது அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுத்து அனுப்பணும். அவங்களுடைய பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் அமௌண்ட்டையும் கொடுக்கறத தவிர தவிர அடிஷ்னலாக சில அமௌண்ட் கொடுக்க அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வீட்டுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால குடும்ப தேவைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பத்துக்கு இதை பொருள் வாங்கலாமா அந்த பொருள் வாங்கினா அது செலவை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு இது தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதுக்கேற்றாற் போல குரு பகவான் வருமானத்தை கொடுத்துட்டே இருப்பார். ஆனால் இரண்டாம் இடத்துல குரு வக்ர குரு, அதாவது குரு பகவான் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி. ஆனால் இந்த குரு வந்து வக்ரம் அடைவது உங்களுக்கு நல்லது. பொதுவாக வக்ர கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். உங்களுக்கு குரு நேரு நேராக இருந்தால் கெடுதலை பண்ணும். அதனால் இந்த குரு வக்ரகதியாக அடையும் பொழுது உங்களுக்கு ரிஷபராசிக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை பண்ணுறவங்க உங்கள் குடும்பத்தை விட்டு விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடி குறிப்பாக வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து மோதல் சங்கடத்தை ஏற்படுத்திச்சுன்னா உங்களுக்குள்ள ஒரு சிறு பிரிவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லைங்கிறதுனால நீங்கள் வெளியில் போய் படிக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் பிரச்சனை பண்ணக்கூடிய நபர் வெளியே வீட்டை விட்டு வெளியில் போகிறார். அதே சமயம் வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கும் நற்செய்திகள் வரும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நல்ல மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வருமானத்தை காட்டிலும் அடிஷ்னல் சப்போர்ட், அடிஷ்னல் வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ரிஷபராசிக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அது என்ன சார் மைல்கல் அப்படின்னா, நீங்கள் ஒரு சாதனை செய்யக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் உங்களுக்கு ஜனவரி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். தந்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு நான்கு கிரக சேர்க்கை. இதனால் ஏதாவது பாதிப்பு வருமானு கேட்டால் பாதிப்பு வராது, சந்தோஷம்தான் வரும். வெற்றிகள், நிரந்தர வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதம். அதனால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சில சிலருக்கு ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா தந்தையுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் பேணுவது அவசியம். ஏன்னா ஒன்பதாம் இடத்திற்கு விரயஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை. அதனால் தந்தைக்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மருத்துவ செலவுகளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் மிகுந்த மாதமாக இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை எப்படி அடையணுங்கிறதுக்காக நீங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி அடைவீங்க. இளைய சகோதரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இளைய சகோதர சகோதரிகளின் திருமண வாழ்க்கையில் உங்களால் ஒரு பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்காக முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு புதிய வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு சில ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணுவீங்க, கொஞ்சம் மாற்றத்தை கொடுப்பீர்கள். வீட்டு மாற்றத்தை, வீட்டை வந்து சொந்த வீட்டுக்கு வாங்குறதுக்கு முயற்சி எடுத்திருப்பீங்க, அதுக்காக சொந்த வீட்டுக்கு குடி போவீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நான்காம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து மகர ராசிக்குள்ளே பிரவேசமாகிறாரு. இந்த மகர ராசிங்கிறது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் தை பிறந்தால் வழி பிறக்கும். சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இருக்கிற இடம் பிடிக்கல அப்படின்னா வேற இடத்துக்கு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விவசாய நண்பர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். விவசாய நண்பர்கள் தங்களுடைய நிலம் சார்ந்த வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் வெற்றி அடைவார்கள். உங்களுடைய குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்குது. அதனால் மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனால் கூட பிறந்தவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் என் தம்பி தான், எங்கள் அண்ணன் தான், எங்கள் அக்கா தானு போய் பேசினீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். நீங்கள் அவங்களுடைய கடனை ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கான ரிஷபராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன? பரிகாரம் பிராயச்சித்தம் பண்ணினா எங்களுக்கு மேலும் பலம் சேர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதாவது நரசிம்மர் வழிபாட்டிலே நிறையா இருக்குது. உக்ர நரசிம்மர், அந்த மாதிரி உக்ர நரசிம்மர்னா கோபத்தோடு இருக்கக்கூடிய நரசிம்மர், ஹிரண்யகசிபுவை கிழிக்கக்கூடிய வயிற்றை கிழித்து சம்ஹாரம் பண்ணக்கூடிய நம்ம நரசிம்மர். இந்த நரசிம்மர் இல்லை, லக்ஷ்மி நரசிம்மர். அது என்ன லக்ஷ்மி நரசிம்மர்னா, நரசிம்மர் உக்காந்து இருக்காருன்னா அவருடைய மடியில் இல்லாட்டி அவருடைய மார்பில் தாயார் அமர்ந்து கொண்டு நரசிம்மரை அப்படி திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். திருச்சிக்கு பக்கத்தில் திருவள்ளரைங்கிற ஒரு ஸ்தலம், அது வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோலத்தில் வந்து தாயார் வந்து அப்படியே பெருமாளை திரும்பி பார்த்துன்னு இருப்போம். அந்த தாயார் வந்து நரசிம்மருடைய அழகை வ ஆனந்தமயமாக பார்த்துன்னு இருப்பா. அந்த மாதிரி இடங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பண நிம்மதியும் மன நிம்மதியும் ஏற்படும். இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் சந்தோஷமான அனுபவங்களையும் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனை, அனுதினமான பிரார்த்தனை. இந்த மாதத்தில் நம்ம சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்கு உங்கள் ஜாதகம் துணை புரிய வேண்டும். அப்படி சப்போஸ் அதில் ஏதாவது டிஸ்கிரிபன்சி, அதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தது, இல்லை நமக்கு ஒத்து வரல, நமக்கு நம்ம சொல்கிற பலனுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு உங்கள் ஜாதகம் லக்னம் சரியில்லை, கிரக நிலவரம் சரியில்லைன்னு அர்த்தம். அதனால் தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாக நேரடியாகவோ சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னு தான் நம்ம வருடாந்திர பலன்களை சொல்லியிருக்கோம். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பிரார்த்தனை. அதையே உங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.